Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி இந்த சம்மருக்கு ஏற்ற ஆரோக்கியமான குளிர்ச்சியான கம்பங்கூழ் செய்ய போகிறோம். இது நாம் மிக்சியிலே அரைச்சி ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இதை தண்ணியை ஊற்றி முதல்ல ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்ல தண்ணியை ஊற்றி ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். இது ஊறுறதுனால சீக்கிரமே அரைப்பட்டுடும். ஊறினதுக்கு அப்புறமா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 2 மணி நேரம் ஊறினது வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி கப்பில் போட்டு அரைச்சிக்கலாம். பெரிய கப்பாக இருந்தால் ஒரு தடவையில் போட்டுடலாம். இது சின்ன கப்பாக இருந்தால் 2 தடவை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கம்பு அளவு வந்து 1/4 கிலோவுக்கும் கம்மியாக இருக்கும், 200 கிராம் அளவில். இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கம்பும் அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம சலிக்க வேண்டாம். அடுத்து இப்போ அரைச்சதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு, கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கிளறி விடணும் ஃபஸ்ட்டு. அது கிளறி விட்டதுக்கு அப்புறம்தான் நம்ம குக்கரில் வச்சு வேக விடணும். இப்போ கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு இந்த கரண்டி காம்பால் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கரண்டி காம்பால் கிளறினோம்னா கட்டி இல்லாமல் வரும், ஈஸியாக கிளற முடியும். தண்ணியை ஒரே அடியாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். கொதிக்கிற தண்ணியை நம்ம ஊற்றும் போதே மாவும் ஓரளவுக்கு வெந்துக்கும். கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ மீதம் இருக்கிற தண்ணியை ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். மாவு நல்லா ஸ்மூத்தாக கிளறியாச்சு. இப்போ இதை குக்கரில் வச்சு 3 விசில் வர்ற வரைக்கும் வேக விடலாம். ஹை ஃப்ளேம்லேயே வைக்கலாம். 3 விசில் வரட்டும். இப்போ பாருங்கள், கம்மங்களி நல்லா வெந்திருக்கு. இதை ஒரு தடவை சூட்டோடு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா இருக்கிற மாதிரி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா கெட்டியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், கம்மங்களி நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி எடுத்து நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம் பிளேட்டில். நம்ம கம்பம் கூழாக குடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி போட்டுக்கலாம். இது வந்து நம்ம காலையில் கம்பங்கூழ் குடிக்கிற மாதிரி இருந்தால் நைட்டே செஞ்சு இந்த தண்ணியில் ஊற வச்சிடணும். மதியானம் நம்ம கம்பங்கூழ் குடிக்கிற மாதிரி இருந்தால் காலையிலே செஞ்சு இந்த மாதிரி உருட்டி போட்டோம்னா தண்ணியில் ஊறினதுக்கப்புறம் நல்லா சில்லுன்னு கூழு நல்லா சில்லுன்னு நல்லாயிருக்கும். அடுத்தது இப்போ நம்ம சூடாகவே கம்பங்களி சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வீட்டில் ஒயிட் ரைஸ்க்கு வைக்கிற எந்த குழம்பாக இருந்தாலும் அதை ஊற்றி சாப்பிடலாம். வாரத்தில் 2 நாளாவது ஒயிட் ரைஸுக்கு பதிலாக இந்த மாதிரி கம்பங்களி செஞ்சு சாப்பிட்றது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதுவே கம்மங்கூழாக கரைச்சி குடிக்கணும்னா ஊறின உருண்டையை ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு கரைச்சி விட்டுட்டு தேவையான தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ தயிரோடு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நாம் கம்மங்களியில் கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருந்தோம், ஒரு அரை டீஸ்பூன் அளவில். இப்போ இதை கூழாக குடிக்கிறப்போ உப்பு பத்தாது, அதனால தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அதனால் தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு இப்போ இதை ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். இதோட பொடியாக கட் பண்ணின வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணின வெங்காயம் பச்சை மிளகா சேர்க்கறதுனால நம்ம சைட் டிஷ்ஷாக வேறு வத்தல், மிளகா வத்தல், ஊறுகாய் இது கூட தேவையில்லை. இதுவே ரொம்ப டேஸ்டியாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். இப்போ நமக்கு கம்மங்கூழ் ரெடி ஆகிடுச்சு. இந்த சம்மரில் நாம் கம்பு இருந்தால் போதும், மிக்சியில் அரைச்சி செஞ்சு வச்சுக்கலாம் 2 நாளைக்கு ஒருக்கா. இப்போ நல்ல டேஸ்டியான குளிர்ச்சியான கம்பங்கூழ் ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.